அன்பு நண்பர்களே, ஓய்வு பெற்ற காவலர் தள சங்கத்திலிருந்து காளிதாசன், சென்னை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய Kadhai Vidhai நிகழ்விலே பரிசுத்தமாம் புண்ணியத்தை பாடமாக்கி படித்து பரிசு பெற்றிட கண்ணியத்தை பண்பாளராய் வடித்து விரித்த வலையில் வீழ்ந்திடாது விவேகம் கையில் எடுத்து சிரிக்க சிந்திக்க மறந்திடாது சீதனங்களை நிறுத்து. விரித்த வலையில் வீழ்ந்திடாது விவேகம் கையில் எடுத்து சிரிக்க சிந்திக்க மறந்திடாது சீதனங்களை நிறுத்து. அல்லா இயேசு சிவம் அருளிய ஆகமங்களை உணர்ந்து எல்லாம் வல்ல மறையால் பெருகிய ஏக போகத்தில் மணத்து. அல்லா இயேசு சிவம் அருளிய ஆகமங்களை உணர்ந்து எல்லாம் வல்ல மறையால் பெருகிய ஏக போகத்தில் மணத்து. கல்லானோரையும் கருணையினால் கரைய வைத்து காட்டு, கல்லாதோருக்கும் அனுபவத்தால் காரிய சித்தியை கூட்டு. கல்லானோரையும் கருணையினால் கரைய வைத்து காட்டு, கல்லாதோருக்கும் அனுபவத்தால் காரிய சித்தியை கூட்டு. வேற்றுடலில் ஒன்றும் இல்லை, காற்றுதானே உயிரு, பற்று வைத்தல் வெறும் பெரும் தொல்லை, பணம் தானே உயர்வு. ஏற்றுக்கொள் எல்லோரையும் எழுச்சிப்பால் ஊட்டு, வேற்றுமைகள் பொல்லாதவையாம் ஒற்றுமை தேர் ஓட்டு. ஏற்றுக்கொள் எல்லோரையும் எழுச்சிப்பால் ஊட்டு, வேற்றுமைகள் பொல்லாதவையாம் ஒற்றுமை தேர் ஓட்டு. வெற்றி கதவை தட்டுவதற்கு வறுமை போக்கும் திட்டம், சுற்றி உதவி கிட்டுவதற்கு சாதனையாக்கும் பட்டம். வெற்றி கதவை தட்டுவதற்கு வறுமை போக்கும் திட்டம், சுற்றி உதவி கிட்டுவதற்கு சாதனையாக்கும் பட்டம். பற்றற்றோரும் பயன்பெற்றிட பகுத்தறிவு சட்டம், வேற்றுமைகள் எங்கும் மாற்றிட வாதமில்லாத ஊட்டம். நல்லவன் என்று சொல்வதற்கு நாற்புறமும் நன்மையை, வல்லவனாய் நின்று வெல்வதற்கு வறட்சி எனும் தீமையை. நல்லவன் என்று சொல்வதற்கு நாற்புறமும் நன்மையை, வல்லவனாய் நின்று வெல்வதற்கு வறட்சி எனும் தீமையை. பல்லவர்கால ஓவியம் போன்று பார்வைக்கு வீர அழகாய், வல்லமை மிக்க காவியம் சான்று வரதட்சணை கார மிளகாய். பல்லவர்கால ஓவியம் போன்று பார்வைக்கு வீர அழகாய், வல்லமை மிக்க காவியம் சான்று வரதட்சணை கார மிளகாய். பருவத்திலே விதை விதைத்தல் பள்ளி பள்ளிக்கல்வி போன்று, கருவத்திலே பதை பதைத்தல் கருப்பு செல்வம் சான்று. பருவத்திலே விதை விதைத்தல் பள்ளி கல்வி போன்று, கருவத்திலே பதை பதைத்தல் கருப்பு செல்வம் சான்று. வரும் வாய்ப்பை எட்டி பிடித்து வறட்சி பணி ஆற்று, தருமகாரியம் செய்ய துடித்து தன்னலப்பிணி மாற்று. வரும் வாய்ப்பை எட்டி பிடித்து வறட்சி பணி ஆற்று, தருமகாரியம் செய்ய துடித்து தன்னலப்பிணி மாற்று. நன்றி, வணக்கம்.